ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 24 KANDHAR ANDHAATHI பாடல் 22 செற்றை வரம் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செற்றை வரும் பழனஞ்சோலை இஞ்சி திகழ்வரை மேற்செற்றை வரும் பழனி கந்த தேற்றிடு நூற்றுவரை செற்றை வரும் பழநாடாள நாடி கண் செய்விடுத்த செற்றை வரும் பழமாங்கூடுவே மத்தினத்தில் வந்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 22 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செற்றை, செற்றை என்னும் மீன் இனம் வரும் திகழ்கின்ற பழனம் வயல்கள், சோலை பூஞ்சோலை, இஞ்சி மிதில்கள் இவை திகழ்கின்ற வரைமேல் மலையின் மேல் செல் மேகக்கூட்டம் தை வரும்போது தவழ்கின்ற பழனிக்கந்த பழனிமலை ஆண்டவனே தேற்றிடு எனக்கு அபாயம் கொடுத்து காப்பாற்று. நூற்று வரை சென்று துரியோதனையின் 100 பேரையும் அழித்தது. ஐவரும் பஞ்ச பாண்டவர் ஐவரும் பழநாடு ஆள புராதனமான ராஜ்யத்தை ஆளும்படி நாடி மனதில் நினைத்து அப்படி செய்த கிருஷ்ணமூர்த்தியின் கண் ஒரு மோதிரமாகிய சூரியன் சேய் மைந்தனாகிய எவன் விடுத்து அனுப்பிய செற்றை தூதர் கூட்டம் வரும் வருகின்ற பழமாம் கூடு கீழ்திசை அடர்ந்த இந்த உடலாகிய கூடு வேம் அக்னியில் தக்கியப்படுகின்ற அத்தினத்தில் அந்த கடைசி நாளில் வந்ததே எழுந்தருளி தேற்றிடு எனக்கு அபயம் கொடுத்து காப்பாற்று. பொழிப்புரை மற்றும் விளக்குரை.
பழனி ஆண்டவனை திருமாலின் கண்ணனாகிய சூரபுத்திரனின் காலனின் விடுத்த தூதர் கூட்டம் வர என் உடல் தகிக்கப்படும் முன் நீ வந்து எனக்கு அபயம் தந்தருள் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.